பெஞ்சமின் நெதன்யாகு, நீங்கள் ஒரு கோழை, நீங்கள் இனி எங்கும் ஓட முடியாது. வாஷிங்டனை உலுக்கிய வரலாறு காணாத போராட்டம். அரேபியர்களும் இஸ்லாமியர்களும் இடதுசாரிகளும் நடத்தி வந்த பாலஸ்தீன் ஆதரவு போராட்டங்கள் அமெரிக்காவில் வெகுஜன போராட்டமாக மாறியுள்ளது. நேட்டிவ் ஒயிட்ஸ்கள் இதில் பெருமளவு பங்கு பெற்று வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டு வருகின்றன. குறிப்பாக வாஷிங்டன் டிசியில் நடைபெற்ற போராட்டத்தில் லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் இனம், மதம், மொழி கடந்து பங்கேற்றனர். பாலஸ்தீனிய கொடிகள், பாலஸ்தீனியர்களின் பாரம்பரிய உடைகளை அணிந்து வந்து போராட்டத்தில் பங்கேற்றனர். தங்களது வரிப்பணத்தில் இருந்து இஸ்ரேலுக்கு அமெரிக்கா இனி எந்த உதவியும் செய்யக்கூடாது என வலியுறுத்தினர். கடந்த தேர்தலில் ட்ரம்பை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக ஜோ பிடனுக்கு வாக்களித்தோம், ஆனால் இனி அவருக்கும் வாக்களிக்க மாட்டோம் என ஒரு போராட்டக்காரர் அல் ஜசீரா செய்தியாளரிடம் தெரிவித்துள்ளார். பெஞ்சமின் நெதன்யாகுவே, இனி நீங்கள் எங்கும் ஒளிந்து கொள்ள முடியாது, நீங்கள் ஒரு கோழை, ஒரு கிரிமினல் உள்ளிட்ட கடும் வார்த்தைகளை பயன்படுத்தி முழக்கங்களை எழுப்பினர். இஸ்ரேல் தனது தாக்குதலை நிறுத்த தேவையில்லை என கூறி வந்த ஜோ பிடன் தற்போது மனிதாபிமான அடிப்படையில் தாக்குதலை இடைநிறுத்தலாம் என கூறி வருகிறார். இதற்கு காரணம் காசாவில் கொல்லப்பட்ட குழந்தைகள் பற்றி செய்தி உலகத்தையே உலுக்கிவிட்டது. இது அமெரிக்காவிற்கு ஏற்கனவே இருந்த கெட்ட பெயரை இன்னும் வெளிச்சம் போட்டு காட்டிவிட்டது. இந்த நிலையில் இஸ்ரேலுக்கு மேலும் 14 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் வழங்க வேண்டும் என அமெரிக்க நாடாளுமன்றத்தில் ஒப்புதல் கேட்டு வருகிறார் ஜோ பிடன். இதற்குத்தான் கடும் எதிர்ப்புகள் எழுந்துள்ளன. ஜோ பிடன் இந்த உதவியை செய்யாவிட்டால் அவரை யூதர்களுக்கு எதிரானவராக சித்தரித்து வரும் தேர்தலில் வீழ்த்துவதற்கு டொனால்டு ட்ரம்ப் தயாராகி வருகிறார். ஆனால் அமெரிக்காவில் இஸ்ரேல் மீது இருந்த பரிதாபம் படிப்படியாக குறைந்து வருவதாக ஊடக செய்திகள் தெரிவிக்கின்றன.